ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபைக்கு தான் ஆண்டவர் இதை எழுதியிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் எழுதும் போதே கர்த்தர் சொன்னது, ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கு அதை எழுது அப்படின்னு சொன்னார். ஆனால் நாம் எத்தனை பேர் இதை படிச்சோம்? எத்தனை பேர் தியானிச்சோம்? நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கிறதையே ஒரு கூட்டம் நிறுத்திருச்சு. வெளிப்படுத்துற விசேஷமே படிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தேவையான வாக்குத்தத்தம் அதில் இருக்காது. அவங்களுக்கு தேவையான வாக்குத்தத்தம்னா ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், அவ்வளவுதான் இருக்கும். மற்றபடி அந்த வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்க மிருகம் வரும், பாதாளத்திலிருந்து மிருகம் எழும்பி வரும், அப்புறம் எக்கால தூதம் ஊதுவான், அப்புறம் அக்கினியை கொட்டுவாங்க, கொப்பளம் வரும். அது அவங்களுக்கு ஒத்து வராது. நான் எப்பவுமே சொல்வேன், கிறிஸ்தவர்கள் நீங்க எல்லாரும் பரலோகத்துக்கு போகும்பொழுது என்ன கவனிங்க, கிறிஸ்தவர்கள் எல்லாரும் பரலோகத்துக்கு நீங்க போனீங்கன்னா போன உடனே நீங்க கங்க்ராச்சுலேஷன் சொல்லி கை கொடுத்து ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க ரொம்ப கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். யாருன்னா அந்த ஏசாயா தீர்க்கதரிசின்னு ஒருத்தர் இருப்பார். அவரை போய் பார்த்து நீங்க தயவு செஞ்சு கை கொடுத்துருங்க. ஏன்னா நீங்க இத்தனை நாள் வாழ்றதுக்கு அந்த ஆள் தான் காரணம். வெறும் வாக்குத்தத்தம் ஏசாயா கொடுத்து உங்களை காப்பாற்றி வச்சிருக்கிறார். பல திருச்சபைகள் மட்டும் ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி ஏசாயா இல்லாட்டி காணாமலே போயிடும். இதோ மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உங்களுக்கு ஏசாயா தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் தானியேல்லேருந்து உங்களுக்கு எதுவுமே வாக்குத்தத்தமே தெரியாது, நீங்க எடுக்க போகிறதும் கிடையாது. இதுல ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தை நான் நைட்ல படிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நைட்டு முழுக்க மிருகமா வருதான் கனவுல, அப்படியே பாதாளத்திலிருந்து ஏறி வருதான். எவ்வளவு தூரம் வெளிப்படுத்தின விசேஷம் அவங்கள பாதிப்பு உள்ளாக்கி இருக்கு பாருங்க. இப்ப என்னையுமே அவங்க அப்படிதான் ஆக்கி வச்சிருக்காங்க. இப்ப என்ன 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 பல இடங்கள்ல என்ன எந்த ரேஞ்சில் என்ன வச்சிருக்கிறாங்கன்னா, குழந்தைகளுக்கு அவங்க குழந்தைய போட்டு ஒன்னே ஒன்று சொல்லாமல் இருக்காங்க. இப்போ நீ சாப்பிட்றியா இல்லை ஜனங்களுக்கு மெசேஜ் போடட்டுமா அப்படின்னு அவங்க பயம் அந்த அளவில் தான் என்ன வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அதான் இன்னைக்கு இருக்கக்கூடியதான நிலைமை. வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கிறதுக்கு யாரும் இன்னைக்கு ரெடியா இல்லை. ஏன்னா அவங்க விரும்புறபடி புக் இல்லை, அவங்க விரும்புறபடி தானியேல் இல்லை, சின்ன தீர்க்கதரிசிகள் யாரும் அவங்க விரும்புறபடி இல்லை, நாகூம் இல்லை, யோனா இல்லை, புலம்பல் இல்லை, இல்லையா, பிரசங்கி இல்லை, ஐயோலாம் இல்லை. நீங்க விரும்புறதெல்லாம் எங்க இருக்கு? ஏசாயால இருக்கு. நீங்க விரும்புறது சங்கீதத்தில் இருக்கு. அதோடய ஓட்டிடுறீங்க, அவ்வளவுதான். கல்யாணம் ஆச்சுன்னா உன்னத பாட்டு படிக்கிறீங்க, கல்யாணமான பிறகு புலம்பல் படிக்கிறீங்க, அவ்வளவுதான் போயிட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய நிலைமை. கிறிஸ்தவத்தினுடைய சபைகளுடைய மிக முக்கியமான மோசமான நிலைமை இப்படித்தான் இருக்கு. ஆனா ஆண்டவர் தம்முடைய மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன்னு சொல்லியிருக்கிறார். எத்தனை பேர் போய் இனி நடக்க போற சம்பவங்களை படிக்கிறதுக்கு ஆவலா இருக்கிறீங்க? கேட்கறதுக்கே பயம். இப்போ படிக்கிறதுக்கு இல்ல, கேட்கறதுக்கு பயம். அது எப்படி சம்பவிக்கும்னு சொன்னாலே பயப்படுறாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, நீங்க கேட்டாலும் சரி கேட்காமல் போனாலும் சரி, இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே அப்படிதான் பைபிள் சொல்லுது. நீங்க கேட்கலன்றதுக்காக நடக்காமலாம் இருக்காது. நீங்க கேட்டுட்டீங்கன்னா நல்லது. ஏன் தெரியுமா? இதை கேட்டுட்டீங்கன்னா வரப்போகிற காரியங்களுக்கு உங்களை தப்பித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுக்கு தான் ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்றார். ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக ஒரு கொள்ளை நோய் பூமி முழுக்க வந்துச்சு, மரணத்தை கொண்டு வந்தது. குரோ க்ரோஸ் அண்ட் க்ரோஸ் மரித்து போனார்கள். எத்தனை பேர் இதை நம்ம படித்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம்? சரி, ஓகே, நம்ம படிக்கல, தெரிஞ்சுக்கல, விட்டுடலாம். ஆனால் ஆண்டவர் இதை, நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு மிக முக்கியமான குணாதிசயம் இருக்கு. அதாவது ஒரு தகப்பனுடைய சுபாவம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தீர்க்க தரிசனத்தை யாரை வச்சியாவது உரைப்பார் ஆண்டவர். தீர்க்க தரிசனம் சொல்லுவார். அது நடக்கும்போது இந்த தீர்க்க தரிசனம் நடக்குதுங்கிறதையும் யாரையும் வச்சே சொல்லுவார். உதாரணமா ஏசாயா வச்சு ஆண்டவர் சொல்றாரு, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள். ஆண்டவர் சொல்லிட்டார். அது நடக்கும்போது தூதர்களை வச்சு, மெய்ப்பர்களை வச்சு, அதற்கு பிறகு அந்த வான சாஸ்திரிகளை வைத்து ஆண்டவர் நிரூபிக்கிறார், நடந்துருச்சு, பெத்லகேம்ல சொன்னது, அந்த தீர்க்கதரிசனம் சொன்னது இப்ப நடக்குது அப்படிங்கிற ப்ரூஃப் பண்றார். இதுதான் கர்த்தர் நம்ம மேல வச்ச பாசம். தீர்க்கதரிசனம் நான் சொல்லிட்டேன், அது நடக்குது, அது தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்காதது உங்க இஷ்டம் அப்படின்னு ஆண்டவர் விடலை. சபையை எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, அதை நடக்கும் போதும் ஒரு ஆளை வச்சு சொல்றாரு. இயேசுதான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கணும்னு ஏசாயால இருக்கு. அவர் வரும்போது யோவான் ஸ்நானகனை வச்சு பின் பாயிண்டா காட்டுறாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி வந்துருச்சுன்னு காட்டுறார். தீர்க்க தரிசனமும் உரைப்பாரு, நிறைவேறும் போதும் அதை சுட்டி காட்டுவார். அதே மாதிரி தான் சொல்றேன், இப்ப இந்த கொள்ளை நோய் வந்துச்சு, கொரோனா வந்தது. வேதாகமத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு, கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆனால் நம்ம ஆண்டவர் அந்த கொரோனா வருவதற்கு முன்பதாகவே இதை உலகத்துக்கு தெரியப்படுத்தினார். நினிவே ஜனங்களுக்கு யோனாவை வைத்து சொன்னது போல ஆண்டவர் தெரியப்படுத்தினார். கவனிங்க, இப்ப நீங்க பார்க்கக்கூடியதான இந்த பர்டிகுலர் வீடியோ உலகம் முழுவதும், இது தமிழ்ல இருக்கு, எல்லா லாங்குவேஜிலும் உலகம் முழுக்க வந்துச்சு.
வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்தது. டிசீஸ் எக்ஸ் என்று பெயர். இது உலகம் முழுவதும் W H O, World Health Organization அவர்கள் மூலமாக எல்லா நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டது, ரிப்போர்ட் அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்டது மட்டுமல்ல, அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜில் எல்லா கவர்மெண்ட்டும் அவங்கவுங்களுக்கு அனுப்பிவிட்டாங்க. இது தமிழ்நாட்டில் வந்ததான செய்தி, கன்னடத்தில் இருக்குது, அந்த ஹிந்தியில் இருக்குது, எல்லா லாங்குவேஜ்லையும் கவர்மெண்ட் அனுப்பி ஜனங்களை காஷன், எச்சரிப்பு கொடுத்தாங்க. இப்படி ஒரு கொரோனா வருது வருதுன்னு சொன்னாங்க. எத்தனை பேர் இந்த நியூஸை பார்த்துருப்பீங்க?
எத்தனை பேர் இந்த நியூஸை பார்த்துட்டு இப்படி ஒன்று வருதே, குறைஞ்சபட்சம் வரக்கூடாதுன்னா யாராவது ஜெபம் பண்ணீங்களா? அல்லது இது வருகிறதே ஆண்டவரை இதிலிருந்து எங்களை காப்பாத்துங்க ஏதாவது ஜெபம் பண்ணீங்களா? நீங்க இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்கறதே கிடையாது. இப்போ அதான் ரொம்ப முக்கியம். நம்ம பார்க்குற நியூஸுமே வேற மாதிரி ஆயிருச்சு. நம்ம நியூஸ் எல்லாமே அதான் இந்த கடைசி காலம் இருபது வருஷம் ஜன ஜனங்களுடைய காதுகள் முழுக்க முழுக்க இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் அல்லது பாசிட்டிவ் அப்படிங்கிற பேத்துக்குள்ள போய் அவங்க கேட்க வேண்டிய விஷயங்களை கேட்காம விட்டுட்டாங்க. நீங்க மோட்டிவேஷனில் கேளுங்க, பாசிட்டிவான விஷயத்தை கேளுங்க, ஆனா நடக்க வேண்டிய விஷயத்தையும் கேளுங்க. மோட்டிவேஷனல் நல்லா சம்பாதிக்கணும் கேளுங்க. புயல் அடிக்க போது சுனாமி வருதுன்றதை கேட்காம இருக்கக்கூடாது இல்ல. அதை கேட்டால் தானே அந்த ஜனங்க பாதுகாக்கப்படும். ஜப்பான்ல ஆ மோட்டிவேஷனாக தான் பேசணும், தப்பான விஷயத்தை பேசக்கூடாதுன்னா எப்படி உங்களுக்கு புயல் வருதுன்னா உங்களுக்கு அலாரம் கொடுக்கறது, எப்படி உங்களுக்கு காஷன் கொடுக்கறது, பூமி அதிர்ச்சி வரப்போகுதுன்னு எப்படி சொல்றது, இதெல்லாம் சொல்லக்கூடாது. வெறும் மோட்டிவேஷனலாக பேசணும், பாசிட்டிவாக பேசணும்னா வரக்கூடிய இந்த மாதிரி காஷனையும் கொடுக்கணும் இல்லையா? ட்ரெயின் வர்றது பிளாட்ஃபார்முக்கு நல்லது தான், ஆனால் வரும்போது சொல்கிறாங்கல்ல, ஒரு ஹாரன் ஒன்று அடிக்கிறான்ல, அவங்க ஒரு சவுண்ட் கொடுக்குறாங்கல்ல, யாரும் ட்ராக் உள்ள வந்துடாதீங்க, ஒரு caution. Caution is very important. ஆனால் இன்னைக்கு சபை எந்த அளவில் இருக்குதுன்னா இப்படிப்பட்ட காஷனை கேட்க தயாராக இல்லை. வெறும் வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம், பலிக்கு பெருகணும், இவ்வளவுதான். இதைத்தான் பிரசங்கமா நீங்களும் நினைக்கிறீங்க. நீங்க நினைக்கிறதுனால இதைத்தான் பிரசங்கமா பிரசங்கியார்களும் மாத்திட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால நல்லா பேசிட்டு இருந்த ஊழியக்காரங்க கூட இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச்ல இறங்கி பிளெஸிங் குள்ள போயிட்டாங்க. உங்களுக்கு சொல் நான் பிளெஸிங் இல்லைன்னு சொல்லலை, ஆனா உங்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த சத்தியமும் இருக்கு இல்லையா? பாவத்தை குறித்தும் பேசணும், நீதியை குறித்தும் பேசணும், நியாய தீர்ப்பை குறித்தும் பேசணும். பாவத்தை பத்தி ஏன் பேசுறீங்க, ஏன் நியாய தீர்ப்பை பத்தி பேசுறீங்க, ஆசீர்வாதத்தை மட்டும் பேசுங்கன்னா தப்பா போகுது இல்ல. தெரிய வேண்டிய விஷயம் உங்களுக்கு தெரியாம போச்சே. இதோ இப்ப இந்த நியூஸ் வந்துச்சு, உங்க யாருக்குமே தெரியுமான்னு தெரியாது, எத்தனை பேருக்கு இது பார்த்திருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் இதே செய்தியை எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நாங்கள் போகிற ஒவ்வொரு வாரமும் அந்த திருச்சபையில் இதை போட்டிருக்கிறோம், அங்கே சொல்லி இருக்கிறோம். பத்தாவதுக்கு எங்கள் யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். நான் மட்டும் இல்லை, நான் பண்ணேன்னு சொல்லலை, எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஆண்டவர் எல்லா நாட்டிலையும் ஆட்களை எழுப்பினார். எல்லாரும் இப்படி ஒரு கொள்ளை நோய் வரப்போகுது, ஏன்னு சொன்னா நினிவேல இந்த கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுது, சாரி நினிவேல ஒரு அழிவு வரப்போகுதுன்னு ஒன்று அங்கே இருந்தது ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர். அவர்களை குறித்து தேவன் பரிதவித்தார்னு வேதம் சொல்லுது. மனஸ்தாபப்பட்டார், ஐயோ இவ்வளவு பேர் இருக்கிறாங்களேன்னு. அதே தேவன் தான் இன்னைக்கும் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். கொரோனா வந்தபோது குரோஸ்ல ஜனங்க செத்து போனாங்க. அப்ப அன்னைக்கு பரிதவித்த இருதயம் இன்னைக்கும் பரிதவிச்சிருக்கோம். அப்ப முன்னாடி என்ன பண்ணிருப்பாரு? கண்டிப்பா காஷன் கொடுத்திருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டபிள்யூ எச் ஓ சொல்லியிருக்கு, உலக மக்கள் அத்தனை பேருக்கும். நீங்க அந்த ஒன்னாம் அதிகாரம் சகரியா புஸ்தகத்துல வாசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க ஒரு கோபம், கர்த்தருடைய கோபம் வரும், அத்தனை பேருக்குள்ளேயும் இந்த சிவப்பு குதிரை போகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் எத்தனை பேர் நம்ம தயாரானோம்?
எத்தனை பேர் இதை ஆயத்தப்பட்டோம்? எத்தனை பேர் கேட்டோம் முதல்ல? இல்ல இல்ல, அதை கேட்டால் தானே ஆயத்தப்பட முடியும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இதுல என்ன கேட்டு ஆயத்தப்படுறதுக்கு இருக்கு? கொரோனாங்கிறது ஒரு வைரஸ், புதுசா வருது, உலகமே பார்க்காத ஒண்ணு இப்பதான் வந்திருக்குது, இதுல நம்ம ஆயத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? உலகத்துக்கு ஆயத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை நீங்க சொல்லாதீங்க. உலகத்தான் கூட ஆயத்தப்பட்டான். இப்படி ஒரு கொள்ளை நோய் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரணும்னு இதே இதில் நீங்க கேட்டிருப்பீங்க, எல்லா டாக்டர்ஸ்க்கும் ரிசர்ச் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த வைரஸ் ஒன்று வரப்போது, இதுல இருந்து என்ன செய்யணும் ரிசர்ச் பண்ணுங்க, மருந்து கண்டுபிடிங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. பில்கேட்ஸ் அன்னைக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து இந்த விஷயத்தை பேசுறார். பில்கேட்ஸ் சொல்றாரு, இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ண வேக்சின்ஸ்ல ரெண்டு மூணு அவரது தான், பில்கேட்ஸ் தான், அந்த கேவி ஃபவுண்டேஷன்ஸ் அவங்களது தான் அது. அவர் சொன்னாரு, இப்படி ஒன்று வரப்போது ஆயத்தமா இருங்க. அவங்க ஆயத்தமாகறாங்க, மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது அவங்களே தான் கிருமி கொண்டாந்தாங்க, அவங்களே தான் மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு எத்தனை ரூமர்ஸ் இருந்தாலும் சரி, ஆனா ஒண்ணு ஒண்ணு வருது, அதுக்கு அவங்க ஆயத்தமாகறாங்க. ஆனா சபை எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டது? சபை ஆயத்தப்படுதல்னா என்னங்க? நாங்க எப்படி ஆயத்தப்படணும்? உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்றேன். இன்னைக்கு உலகத்துல இந்த வியாதிக்கு, கொரோனாவுக்கு at at present till now medicine கிடையாது, வேக்சின் தான் இருக்கு. இன்னும் மெடிசனை அதிகாரப்பூர்வமாக W H O வெளியிடலை, இன்னும் நமக்கு வேக்சின் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த மருந்து, இந்த வியாதிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மருந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, சர்ச்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அந்த மருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்கிறதான நாமமும் அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம் என்கிறதான அந்த மருந்து தான். இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பேனேஷியாம்பாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரே பதில், அத்தனைக்கும் ஒரே ஆன்சர்ம்பாங்க. அந்த மாதிரி அத்தனை வியாதிக்கும் ஒரே மருந்து. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு குவாரண்டைன் இருந்துச்சு. ஊர்ல இருந்து தள்ளி வச்சிருவாங்க, லெப்ரசி குஷ்டரோகம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அந்த குவாரண்டைனை சுகமாக்கினதான அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமமும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் இன்னைக்கும் சுகமாக்க வல்லமை உள்ளதாகத்தான் இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷமாக இந்த மருந்தை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சபைக்குள்ள நடக்காத அற்புதங்களே கிடையாது. நேத்து கூட நான் உங்களுக்கு சொன்னேன், எத்தனையோ பேருக்கு கேன்சர் சுகமாயிருக்குது, எத்தனையோ பேருக்கு எய்ட்ஸ் சுகமாயிருக்கு. வேதாகமத்தில் நீங்க பாருங்க, எத்தனை பேர் கர்த்தர் உயிரோடு கூடி எழுப்பி இருக்கிறார். அவருக்கு பிறகு அப்போஸ்தலர்களை போய் பாருங்க, எத்தனை பேர் சுகமாக்கி இருக்கிறாங்க. பேதுரு மரித்த தபித்தாளை உயிரோடு கூடி எழுப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எத்தனை காரியங்கள் நடந்திருக்குது. பவுலினுடைய உருமால்கள் அற்புத அடையாளங்கள் நடந்துச்சு. இதை வச்சுக்கிட்டு தான் இந்த ரெண்டாயிரம் வருஷமா சபை ஓடுது. சபை இதன் அடிப்படையில் இந்த பேஸ்ல தான் இருக்கு, இந்த விசுவாசத்தில் தான் சபை கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப ஏன் என்ன நடந்துச்சு? இந்த கொரோனா விஷயம் வரும்போது சபையினுடையதான ரிஃப்ளெக்ஷன் என்ன, சபையினுடைய ரியாக்ஷன் என்ன, சபை என்ன பண்ணுச்சு, நாம இந்த வியாதிக்கு எப்படி பண்ணோம்? ஒரு சிலர் இருக்கிறாங்க, நான் எல்லாரையும் சொல்லலை, எப்பவும் சொல்வேன், ஃபைவ் பர்சன்ட் கண்மலை வெடிப்புக்குள்ள இருக்கிற புறா மாதிரி கர்த்தருடைய திட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க அஞ்சு பர்சன்ட் இருக்கிறாங்க. Majority people, ninety five percent of churches இந்த கொரோனால என்ன பண்ணோம், நாம என்ன நம்ம கிட்ட இருந்த வல்லமையை எப்படி யூஸ் பண்ணோமா, நம்ம ஏதாவது செஞ்சோமா? கொரோனாவுக்கு நீங்கள் யாராவது ஜெபம் பண்ணீங்களா? சுகமாக்குறதுக்கு உங்களால முடிஞ்சிச்சா? ஒரு சிலரால முடிஞ்சிச்சு, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா பெரும்பான்மையானவர்களால முடியல. ஏன்னு சொன்னா அவங்க கொரோனாவுக்கு ஆயத்தம் ஆகல. அந்த வியாதி வரும்போது ஆயத்தமாகல. ஆயத்தமாகிறதுனா என்னங்க?
ஒரு வியாதி சுகமாகணும்னா கர்த்தர் அதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கணும்னு சொல்றார். என்ன கிஃப்ட்னா, விசுவாசம் என்னும் ஒரு வரம் இருக்கு. அந்த விசுவாசம் இருந்தால் தான் அது சுகமே ஆகும். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் வச்சுக்கோங்களேன். விசுவாசம் இருந்தால் தான் சபைக்குள்ள இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கும். அதைத்தான் புறஜாதியார் காண்பாங்க. இயேசு சொல்றாரு, லாசரு உயிரோடு கூட எழுப்பும் போது, நான் நான் சொல்றது நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும் ஆண்டவரே, ஆனா கூடியிருக்கிறவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக. அப்ப நமக்கு அந்த விசுவாசம் வேணும். முதல்ல சபைக்கு விசுவாசம் இல்லாம போயிருச்சு இருபது வருஷமா. என்ன இப்படி சொல்றீங்க, நாங்கெல்லாம் விசுவாசிகளாச்சே, எங்களை போய் விசுவாசம் இல்லாதவங்க எப்படி சொல்றீங்க? பேர் தான் விசுவாசி. இப்ப நம்ம ஆவிக்குரியவர்கள் சொல்லிக்கிறோம், பரிசுத்தாவியில நிரம்புறோம், ஆனா இன்னும் மாம்சத்துல தானே இருக்கிறோம். மாம்ச கிரியைகள் இன்னும் வெளிப்படுது இல்ல. அதே மாதிரி தான் விசுவாசின்னு சொல்லிக்கிறோம், ஆனா விசுவாசம் இல்லை. விசுவாசம் இருந்திருந்தா நம்மளை பார்த்து கொரோனா தான் பயந்துருக்கணுமே ஒழிய கொரோனாவை பார்த்து சபை பயந்துருக்க கூடாது. ஏன்னா வசனம் சொல்லுது, பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாதுன்னு இருக்கு. எப்படி மேற்கொண்டுச்சு? நான் சொல்றது அரசாங்கம் சபையை மூட சொன்னாங்க, மூடணும், அது இல்ல, அது துரைத்தனங்களுக்கு கீழ்ப்படியணும்னு பைபிள் சொல்லுது. நான் அதை பத்தியே பேசல. சபை ஏன் கொரோனாவை கண்டு பயந்தது? ஒரு கொள்ளை நோய் வந்துச்சு, சின்ன கிருமி, கண்ணுக்கு தெரியாத கிருமி, இதை விட டெட்லி வைரஸ்ம்பாங்க, அதையெல்லாமே சபை ஜெயிச்சிருக்குதே. எத்தனையோ பேருக்கு சுகமாகி இருக்குதே. நேற்று கூட சொன்ன சி ஃபோர் லெவல்ல சுகமாக்கி இருக்கிறார் ஆண்டவர். இன்னைக்கும் சாட்சிகள் இருக்கிறதே. ஆனால் கொரோனாவில ஏன் சபை தோற்று போனது? ஒரே ரீசன் தான், சபைக்குள்ள விசுவாசம் இல்லை. விசுவாசிக்கிறவர்களால் தான் இது நடக்கணும். சபைக்குள்ள விசுவாசம் இல்லை. சபைக்குள்ள ஏன் விசுவாசம் இல்லை? ஒரே ரீசன் தான், கேள்வியினாலே விசுவாசம் வரும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு விசுவாச வார்த்தைகளை கேட்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்குள்ள விசுவாசம் வர்த்திக்க பண்ணும். ஆனா கடந்த இருபது வருஷமா முப்பது வருஷமா சபை விசுவாச வார்த்தைகளை கேட்கவில்லை, சபை ஆசீர்வாத வார்த்தைகளை மட்டும் கேட்டிருக்கிறது. ஆசீர்வாதத்து மேல உங்களுக்கு விசுவாசம் இருந்துச்சு. நீங்க விசுவாசிச்சு என்னென்னலாம் கேட்டீங்களோ எல்லாம் கர்த்தர் கொடுத்தார். இந்த கொரோனாவில் நீங்க என்னென்னலாம், கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷமா நீங்க என்னென்னலாம் கர்த்தரை விசுவாசிச்சீங்களோ, கர்த்தர் எனக்கு வீடு கொடுப்பார், கர்த்தர் எனக்கு கார் கொடுப்பார், கர்த்தர் என்னுடைய பையனுக்கு நல்ல வேலை கொடுப்பார் வெளிநாட்டில், கர்த்தர் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார், கர்த்தர் எனக்கு பேரம்பேத்தி கொடுப்பார், நீங்க என்னெல்லாம் விசுவாசிங்களோ எல்லாம் கிடைச்சிருச்சு. ஏன்னா அவர் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லிட்டாருன்னு நீங்களும் கேட்டீங்க, கொடுத்தாச்சு. நீங்க இப்ப எல்லாம் வச்சிருந்தீங்க, கொரோனா வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் வச்சிருக்கீங்க. கொரோனா வந்துச்சு, நீங்க வச்சிருந்த எந்த ஆசீர்வாதமாவது உங்களை கொரோனால இருந்து காப்பாத்துச்சா? நீங்க வச்சிருக்கிற பணம், ஆஸ்தி, சம்பாத்தியம், நகை, நட்டு, போல்ட்டு, ஸ்க்ரூ டிரைவரு, ஸ்பேனரு ஏதாவது உங்களை காப்பாத்துச்சா? காஸ்ட்லி கார்ல போய் ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஐசியூல பெட் கிடக்காம தானே படுத்து கிடந்தீங்க. காரை திறந்து போட்டு தானே படுத்து கிடந்தீங்க. காரை சீட்டை சாய்ச்சிட்டு ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்குமான்னு வெயிட் பண்ண காலம் இருக்குல்ல. ஒரு ஆம்புலன்ஸ் கிடைக்காம அவஸ்தைப்பட்டீங்கல்ல. ஏன் உங்க பணம் உங்களை காப்பாத்தல? ஏன் நீங்க வச்சிருந்த எதுவுமே காப்பாத்தல? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உண்மையான ஆசீர்வாதம் என்பது இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடியது அல்ல. உண்மையான ஆசீர்வாதம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடியது. அதுதான் நித்தியமானது, நிரந்தரமானது.
கொரோனா உங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்கணும். என்ன சொல்லி கொடுத்துருக்கணும் தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, கையில வேலை இருக்குங்க, மாசானா சம்பளம் சம்பாத்தியம் இருக்குங்க, பணத்தை விட்டெறிஞ்சா பத்து பேர் வருவாங்க. சொல்றேன், பணத்தை விட்டெறிஞ்சா பத்து பேர் வருவான், ஐசியூல ஒரு பெட் வராது. பணத்தை விட்டெறிஞ்சா பத்து பேர் வருவான், ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்காது. ஒரு வைரஸை கண்ணாலேயே உன்னால பார்க்க முடியல.